சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இன்று நடைபெற்ற பட்ஜெட் தாக்கல் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிநடப்பு செய்தார். எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு வெளிநடப்பு செய்வது தவறானது என்று அதிமுகவிற்கு எதிராக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்ததோடு, எதிர்க்கட்சி தலைவராக ஓபிஎஸ் அவர்கள் இருந்திருந்தால் மிக சிறப்பாக இருந்திருக்கும் என்றும், அதிமுக இரண்டாக உடைந்ததன் காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி மக்களிடம் நற்பெயரை பெற வேண்டும் என்பதற்காக மக்களுக்கு கொண்டு வரக்கூடிய திட்டத்தில் ஏதேனும் குறைகள் இருந்து அதை வெளிப்படுத்தினால் மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் மத்திய அரசின் கைக்கூலியாக செயல்படுவது சரியல்ல என்று திமுகவின் ஆதரவாளர்களாக தற்பொழுது ஸ்டாலின் அவர்கள் இருப்பதன் காரணமாக வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக மத்திய பட்ஜெட் தாக்கலை ஆதரித்தும் தமிழக பட்ஜெட் தாக்கலை எதிர்த்தும் நேரடியாக முதலாவது அறிக்கை வெளியிடுவதற்கு முன்பாக வெளிநடப்பு செய்தது சரியா? ஓபிஎஸ் அவர்கள் இதற்கு தக்க பதிலடிகளை கொடுத்துள்ளார். காரணம், பட்ஜெட் தாக்கல் முழுமையாக கேட்டறிந்ததற்கு பிறகு அதில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் நிச்சயம் அதனை எதிர்க்கலாம். இரண்டாவது, டாஸ்மாக் முறைகேடு, அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆயிரம் கோடி திமுக அரசு வரி ஏய்ப்பு செய்ததாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். ஆனால் அதற்கான நேரம் இது கிடையாது. முதலில் தமிழக பட்ஜெட் தாக்கல் முழுவதுமாக முடிவடைந்து விவாதம் முடிந்த பிறகு அதற்கென்று தனி ஒரு நாளை அவைத்தலைவர் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தலைமையில் கூட்டத்தை கூட்டி அதற்கான முடிவுகளை பேசி நடவடிக்கைகளை எதிர்த்தால் மட்டும்தான் எதிர்க்கட்சி தலைவர் என்ற பெயருக்கு அர்த்தம். காரணம், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்கெடுத்தாலும் வெளிநடப்பு செய்தால் அவர் அந்த பதவியிலிருந்தே ராஜினாமா செய்யலாம் என்றும், அந்த பதவிற்கும் அவர் சரியான அதிகாரத்தை அவரால் செயல்படுத்த முடியவில்லை என்றும், பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு அதிமுகவை தோல்வியடைய வைத்துவிட்டார். எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு மக்களின் பிரதிநிதித்துவமாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் பதவியையும் துஷ்பிரயோகம் செய்வதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது என்று ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது நேரடியாகவே விமர்சனம் செய்து வருகிறார். காரணம், தமிழகத்தில் பட்ஜெட் தாக்கலில் பல குளறுபடிகள் திமுகவினர்கள் செய்யலாம். கடந்த பட்ஜெட் தாக்கலிலும் கூட இது போன்ற நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. ஆனால் தற்பொழுது முழுமையாக பட்ஜெட் தாக்கலில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறதா, அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா, அதில் பல கோடிகள் ஊழல் செய்யப்பட்டிருப்பதாக மத்திய அரசு கண்காணிக்கக்கூடிய வகையில் தமிழக அரசு அதை உற்று நோக்கி திமுகவிற்கு எதிராக எதிர்க்கட்சி தலைவர் தான் பேச வேண்டும். ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிநடப்பு செய்து ஓபிஎஸ் அவர்கள் தான் எதிர்க்கட்சி தலைவராக கேள்விகளை திமுகவிடம் கேட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.